மூவாயிரம் வருடங்கள் ஒருத்தர் வாழ்ந்திருக்காரு அப்படின்னா நம்ப முடியுதா? மூவாயிரம் வருடங்கள் தவம் இருந்து வருடம் ஒரே ஒரு முறை மட்டும் தவத்திலிருந்து எழுந்து ஒரு பாடலை பாடிவிட்டு மீண்டும் தவத்தை தொடர்ந்தார் என்று உங்களால் நம்ப முடியுதா? ஆமாங்க, அப்படி ஒருத்தர் இருந்திருக்காரு. உத்தமராக வாழ்ந்த சித்தர், நந்தி தேவரிடம் உபதேசம் பெற்றவர், நந்தி தேவரின் மாணவர், அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவராக போற்றப்படும் ஒரே சித்தர், மூன்று முறை கூடுவிட்டு கூடு பாய்ந்தவர், அஷ்டமா சித்திகளை அடைந்தவர். இன்றும் மூன்று இடங்களில் ஜீவசமாதியாய் அடைந்து கேட்பவர்களுக்கு அள்ளித்தரும் சித்த முனி. எல்லாவற்றுக்கும் மேலாக சிவனை அடையும் முறையையும் நம் வாழ்க்கை முறையையும் புத்தகமாக தொகுத்த அற்புத சித்தர். இவர் மூன்று இடங்களிலே ஜீவசமாதி அடைந்திருக்கிறார். அந்த ஜீவசமாதிகளை பற்றி தான் இந்த வீடியோ இருக்க போகுது. அதுக்கு முன்னால ஜீவசமாதி என்றால் என்ன, ஜீவசமாதி யார் அடைய முடியும், ஜீவசமாதியை தரிசிப்பதால் நமக்கு என்ன பலன் கிட்டும் என்பதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவுடைய லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் என் கார்ட்லேயும் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோவை நீங்கள் அவசியம் பாருங்கள். அப்போதான் உங்களுக்கு ஜீவசமாதி பற்றி உங்களுக்கு உண்மைகள் தெரிய வரும். வணக்கம் நண்பர்களே, உங்கள் மேச்சேரி ராதாகிருஷ்ணன், RK's பைந்தமிழ் சோலையில் இருந்து. இப்போ யாரை பற்றி சொல்ல போகிறேன் அப்படின்னு நீங்கள் ஓரளவுக்கு யூகம் பண்ணியிருப்பீங்க. ஆமாங்க, திருமூலர் பற்றி தான் சொல்ல போகிறேன். திருமூலரின் இயற்பெயரே திருமூலர் தானா அப்படின்னா இல்லைன்னு செய்யணும், சொல்லணும். மாடு மேய்ப்பவன் மூலன் என்பவனின் உடலில் புகுந்து, அதாவது கூடு விட்டு கூடு பாய்ந்து வந்ததால் திருமூலர் என்று அழைக்கப்படுகிறார். இந்த திருமூலர் மூன்று இடங்களில் ஜீவசமாதி அடைந்ததாக சொல்கிறார்கள். முதலாவது இடம் சிதம்பரம் நடராஜர் கோயில். சிதம்பரம் நடராஜர் கோயிலில் ஆதிமூலர் சன்னதி அமைந்திருக்கிறது. இந்த ஆதிமூலர் சன்னதி தான் இங்கே மூலவர். இங்கே இருக்கும் லிங்கம்தான் மூலவராக கருதப்படுகிறது. அனைத்து விதமான பூஜைகளும் இந்த மூலவருக்கு தான் செய்யப்படுகிறது. இந்த ஆதிமூலர் சன்னதி தான் திருமூல சித்தரின் jeeva samadhi. நீங்க சிதம்பரம் போய் நடராஜர் கோயிலுக்கு போய் திருமூலரின் ஜீவ சமாதி எங்க இருக்கு அப்படின்னு கேட்காதீங்க. பெரும்பாலானோர் சொல்வதில்லை அல்லது அவர்களுக்கு தெரிவதில்லை. இந்த ஆதிமூலர் சன்னதி தான் திருமூலரின் jeeva samadhi. பதஞ்சலி சித்தரும் வித்யாபாதரும் இந்த லிங்கத்தை வணங்கியிருக்காங்க. இந்த லிங்கத்தை வணங்குவதால் ஈசன் அருளும் திருமூலரின் ஆசியும் கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை. இரண்டாவது ஜீவசமாதி சாத்தனூரில் இருக்கிறது. இங்குதான் சுந்தரநாதர் திருமூலரா வந்த இடம். அதாவது முதன் முதலாக மூலன் என்ற மாடு மேய்ப்பவனின் உடலில் நுழைந்து திருமூலராக எழுந்திய இடம், அதாவது எழுந்து அருளிய இடம். இந்த சாத்தனூர் எங்க இருக்கு? மயிலாடுதுறைக்கும் கும்பகோணத்திற்கும் இடையில் ஆடுதுறையிலிருந்து நாலாவது கிலோமீட்டரில் இந்த சிறு கிராமம் அமைந்திருக்கிறது. இந்த சிறு கிராமத்தில் வெளியே ஐயனார் கோயில் ஒன்று அமைந்திருக்கிறது. இந்த ஐயனார் கோயிலின் பின்புறம் திருமூலரின் ஜீவசமாதி இருக்கிறது. ஓம் நமச்சிவாய மந்திரம் ஓதுவதற்கும் தியானம் செய்வதற்கும் அற்புதமான இடம் இந்த சாத்தனூர். மூன்றாவது ஜீவசமாதி தமிழகத்திலேயே உயரமான நந்தியம்பெருமான் அமைந்துள்ள திருவாடுதுறை கோமகதீஸ்வரர் கோயில். திருமூலர் மூவாயிரம் ஆண்டுகள் வாழ்ந்து திருமந்திரம் இயற்றிய திருத்தலம் இது. ஆண்டுக்கு ஒரு பதிகம் வீதம் மூவாயிரம் பாடல் பாடிய இவருக்கு இங்கு தனி சன்னதி அமைந்திருக்கிறது. இந்த இடம் எங்கே இருக்கிறது? மயிலாடுதுறையில் இருந்து கும்பகோணம் செல்லும் வழியில் பதினைந்தாவது கிலோமீட்டர் தொலைவில் இக்கோயில் அமைந்திருக்கிறது. திருஞான சம்பந்தர் பொன் வேண்டி இடரினும் தளரினும் என்ற பதிகம் பாடிய திருத்தலம் இது. மறைந்திருந்த ஓலை ஓலைச்சுவடிகளை தமிழ் மனம் அறிந்து திருஞான சம்பந்தர் மீட்டெடுத்த தலமும் இதுதான். இந்த ஓலைச்சுவடிகளே இந்நாளில் திருமந்திரம் என்று பெயர் தாங்கி இன்றளவும் போற்றப்படுகின்றன. முதன் முதலாக ஜீவ சமாதி அடைந்த திருமூலரின் ஜீவ சமாதி பற்றி சொல்லியிருக்கிறேன். சிதம்பரத்தில்தான் திருமூலரின் ஜீவசமாதி அமைந்துள்ளது என்று சித்தர் பாடல்கள் தெரிவிக்கின்றன. என்றாலும் அறிஞர் பெருமக்கள் சாத்தனூரிலும் திருவாடுதுறையிலும் அமைந்திருப்பது திருமூலரின் ஜீவசமாதியே என்று சொல்கிறார்கள். எது எவ்வாறு இருப்பினும் இந்த மூன்று இடங்களிலும் திருமூலரின் ஜீவ அலைகள் நம்மை தழுவிச் செல்கின்றன என்பது மறுக்க முடியாத உண்மை. இந்த மூன்று இடங்களிலுமே ஜீவ அலைகளை நாம் உணர முடியும். திருமூல சித்தரின் ஜீவ அலைகளை நாம் மேற்சொன்ன மூன்று இடங்களிலுமே நம்மால் அருமையாக அற்புதமாக உணர முடியும். திருமூலர் நந்தி பகவானின் மாணவர், நந்தி பகவானை தன் குருவாக ஏற்றவர். தன் குருவை பற்றி, தன் குருவின் உயர்வை பற்றி தன்னுடைய பாடலிலே சில பாடல்களை சொல்லியிருக்கிறார். அதில் இரண்டு பாடல். நந்தியின் அருளால் நான் குருவானேன், நந்தியின் அருளால் மூலரை நாடினேன், நந்தியில் அருள் இல்லாமல் என்ன நடக்கும், நான் நந்தியின் பாதையை விளக்கிக் கொண்டே இருந்தேன், நந்தியின் அருளால் மூலார் நாடினேன், நந்தியின் அருளால் நான் சதாசிவமானேன், நந்தியின் அருளால் உயர்ந்த ஞானத்துடன் ஐக்கியமானேன், நான் என்னவாக இருக்கிறேன் என்பது நந்தியின் அருளால் என்று திருமந்திரத்தில் பாடியிருக்கிறார். Tirumoolar எவ்வாறு நந்தி பகவானை தன்னுடைய குருவாக ஏற்று கல்வி பயின்று நல்லதை பயின்று இன்று jeeva samadhi அடைந்து மக்களுக்கு நன்மை பயின்றிருக்கிறாரோ, அவருடைய அருட்பார்வையை அருட்கொடையை மக்களுக்கெல்லாம் அள்ளி கொடுக்கின்றாரோ, நாமும் திருமூலரை குருவாக ஏற்று அவருடைய அருட்பார்வையை பெற்றால் நம் வாழ்வில் எல்லா வளங்களும் நலங்களும் வீசும் என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை. இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும், இந்த பதிவை பார்த்து கொண்டிருக்கும் உங்களுக்கு Tirumoolar அருளும் ஈசன் பொருளும் கிடைக்க வேண்டும் என்று மனமாற வேண்டுகிறேன். அனைவருக்கும் நன்றி. அன்புடன் மேச்சேரி வே ராதா கிருஷ்ணன்.